குறைந்த செலவில் தண்ணி பாய்ச்சறதுக்கு உண்டான வழி இது. ஒரு ஏக்கராவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 25 நிமிஷத்தில் வந்து ஒரு ஏக்கரா தண்ணி பாய்ச்சிடலாம். நீங்கள் அது வேணால் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள்கிட்ட வந்து ட்ரம் சீடரு, சொட்டு நீர், இன்லைனு, பிளாட்டு, பிட்டிங்ஸு எல்லா ஐட்டம் நம்மகிட்ட கிடைக்கும். சொட்டு நீர் சம்மந்தப்பட்ட எல்லா விதமான ஐட்டமும் நம்மகிட்ட வாங்கிக்கலாம். இந்த ட்ரிப் டேப்பு இன்லைன் போட்டிங்கன்னா ரொம்ப குறைந்த செலவு ஃப்ளாட் இன்லைன் ஒன்று பண்ணிகிட்ருக்குறோம். அது ஒரு ஏக்கராவுக்கு பார்த்தீங்கன்னா 10,000 ரூபா தான் வருது. பிவிசியோட 5,000 ரூபா வருது. அது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு 3 வருஷம் லைஃப் வரும். வணக்கங்க, நான் KSNM ட்ரிப்பிலிருந்து பேசுகிறோம். KSNM rhinos வந்து ஸ்பெசிஃபிக்காக பண்ணிகிட்ருக்குறோம். ரைனோஸுங்கிறது பார்த்தீங்கன்னா குறைந்த செலவில் தண்ணி பாய்ச்சறதுக்கு உண்டான வழி இது. ஒரு ஏக்கராவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 25 நிமிஷத்தில் வந்து ஒரு ஏக்கரா தண்ணி பாய்ச்சிடலாம். பிவிசி இது போடுற தண்ணி கட்டுறதுல 3ல் 1 மடங்கு தான் தண்ணி செலவாகும். எங்ககிட்ட பார்த்தீங்கன்னா வெஞ்சுரி, ட்ரிப்பு, இன்லைனு இது எல்லாமே எல்லா ஐட்டம் நம்மகிட்ட இருக்குது. ட்ரிப் டேப்பு எல்லாமே. இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தண்ணி செலவு மிச்சம் பண்ணுறதுக்காக வந்து எல்லா ப்ராடக்ட்டும் கம்மி விலையில் பண்ணியிருக்கிறோம். அதே மாதிரி ஏதாச்சும் கம்ப்ளைண்ட்னா உடனே அட்டன் பண்ணி கொடுக்குறோம். நீங்கள் ஏதாவது கம்ப்ளைண்ட் பண்ணால் நாங்கள் பிட்டர் அனுப்பிச்சு கூட பண்ணி தந்துடுவோம். நீங்கள் அது வேணால் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள்கிட்ட வந்து ட்ரம் சீடரு, சொட்டு நீர், இன்லைனு, பிளாட்டு, பிட்டிங்ஸு எல்லா ஐட்டம் நம்மகிட்ட கிடைக்கும். சொட்டு நீர் சம்மந்தப்பட்ட எல்லா விதமான ஐட்டமும் நம்மகிட்ட வாங்கிக்கலாம். நீங்கள் எதாக இருந்தாலும் ஒரு இன்கமிங் ஃபோன் பண்ணிங்கன்னா போதும், நாங்கள் ஆனால் வண்டி இருக்குது, வண்டியிலே அனுப்பிச்சுட்ருவோம், எல்லாமே பண்ணிடுவோம்.
ஒரு ஏக்கருக்கு இது எவ்வளோ நேரத்தில் பாயும் சார்?
ஒரு ஏக்கரை வந்து பார்த்திங்கன்னா ஒரு 25 நிமிஷம் தான் 30 நிமிஷத்தில் பாஞ்சிரும். அதே ஒரு ஏக்கரா செலவுன்னு பார்த்தீங்கன்னா ரைனோ செலவு பார்த்திங்கன்னா ஒரு 13,000 ரூபாயில செலவு முடிச்சிடலாம். இந்த ட்ரிப் டேப்பு இன்லைன் போட்டிங்கன்னா ரொம்ப குறைந்த செலவு ஃப்ளாட் இன்லைன் ஒன்று பண்ணிகிட்ருக்குறோம். அது ஒரு ஏக்கராவுக்கு பார்த்தீங்கன்னா 10,000 ரூபா தான் வருது. பிவிசியோட 5,000 ரூபா வருது. அது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு 3 வருஷம் லைஃப் வரும்.
இதில் ஏதாவது அடப்பு ஏதாவது வருங்களா?
அடைப்பில் வராது, அடைப்பு வராது. ரைனோஸை பொறுத்தளவு அடைப்பே வராது. இன்லைன் வந்து குறைந்த செலவு இருக்கனால ரொம்ப சால்ட்டாக இருந்தால் ஒரு 4 வருஷம் லைஃப் வரும். அது வரும்.
இல்லை இந்த எலி தொல்லை அது மாதிரி
எலி தொல்லையெல்லாம் இருக்கிற எலி தொல்லையெல்லாம் பெருசாக வரதில்லை, கடிக்கிறது எதுவும் இல்லை நாங்கள் பார்த்த லெவலில். சரி, ப்ரெஷர் 1 kg pressure தாங்குங்க.
இது எந்த அளவுக்கு ப்ரெஷர் தாங்கும் சார்? ப்ரெஷர் எந்த அளவுக்கு 1 kg வரலும்.
1 kg pressure தாங்க, 1 kg pressure தாங்க.
இப்போ அட் அ டைம் எத்தனை வால்வு திறந்திருந்தா நல்லா ப்ரெஷராக
நீங்கள் 5 HP motor போட்டிங்கன்னா 100 அடி போட்டீங்க, 100 அடி நீளம் போட்டிங்கன்னா ஒரு 7 லைன் ஒட்டுக்கா ஓப்பன் பண்ணலாம். ஆமாம், ப்ரெஷருக்கு தகுந்தாப்புல கேட் வால் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஆமாம், எல்லாமே
இது வந்து நம்ம கேணிலையும் யூஸ் பண்ணிக்கலாம், போர்லையும் யூஸ் பண்ணிக்கலாம்.
மேட்டு போரில் டைரெக்டாக போர்லேயும் பண்ணிக்கலாம். அதே மாதிரி கிணத்துலேருந்து மோட்டர் எடுத்து அதுவும் பண்ணிக்கலாம். இன்ஜின்லேயும் பண்ணிக்கலாம், கிணத்து மோட்டர்லேயும் எல்லாம் பண்ணிக்கலாம். அதை பொறுத்த வரைக்கும் சார்.
இது நீங்கள் இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுங்க, எவ்வளோ நாள் சார் ஆகும்?
இன்சூரன்ஸ்லாம் நீங்கள் ஒரு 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 லைனில் ஒரு ஏக்கரா பண்ணுறேன்னா ஒரு 2 மணி நேரத்தில் பண்ணிடுவாங்க. அது நீங்களே எல்லாமே பண்ணிக்கலாம். யூடியூப்பில் வீடியோ இருக்குது, அதை பார்த்து நீங்களே பண்ணிக்கலாம். ரொம்ப ஈஸியான மெத்தடில் பண்ணிக்கலாம். வேறு ஆள் தேவையில்லை, அதிகமாக தேவைப்படாது. செலவும் அதிகம் கிடையாது
போடுறதுனால விவசாயிகளுக்கு என்ன பயன் சார்?
சார். இது வந்து பார்த்திங்கன்னா தண்ணி மிச்சமாகுது மெயினு. இது வந்து செலவு வந்து இப்போ பண்ணுற நேரம் வந்து மிச்சமாகுது. எடுக்கிறது வந்து பார்த்திங்கன்னா இன்லைன் லேட்ரு இதெல்லாமே வந்து செலவுல ரொம்ப குறைச்சிக்கலாம்.
தோட்டம் வச்சிருக்கோம், சின்ன சின்ன தோட்டம்.
சின்ன ஒரு வீட்டு தோட்டத்துக்கும் சேர்த்து ஹிட்டு நாங்கள் யூஸ் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். அதை
சரிங்க. வீட்டு தோட்டத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா மோட்டரும் இல்லை, கிணறும் இல்லை, அது கேணியும் இல்லை.
தண்ணி தொட்டி பைப்பு தண்ணியிலேயே பண்ணிக்கலாம்.
டேங்க் மேலே வச்சு
டேங்க் மேலேருந்து டேங்க்லேருந்து ஒரு 10 அடி ப்ரெஷர் இருந்தால் போதும், அதுலேயே பண்ணிக்கலாம். நம்ம 10 அடிக்கு மேலே டேங்க் இருந்தால் போதும்.
10 அடிக்கு மேலே டேங்க். ஆ.
அதெல்லாம்
செட்டப் தனியாக பண்ணி தருவேன் மட்டும்.
பண்ணி தரலாங்க. வெஞ்சரி தனியாக பண்ணி தரலாங்க. வெஞ்சரி பார்த்து 480 ரூபா ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக எல்லாம் பண்ணி தரலாங்க சார். அது மாதிரி
இது எல்லாமே நம்ம சர்வீஸ் பர்சன் வந்து பண்ணி
பண்ணி தருவாங்க, பண்ணி தருவாங்க. ஆள் இருக்காங்க, சொல்லிட்டாங்க. அந்தந்த ஏரியாவில் பெட்ரோல் ஓட்டுற இருக்காங்க, அவங்க வந்து பண்ணி கொடுத்துட்டு போயிடுவாங்க உங்களுக்கு.
நம்மளுடைய பிரான்ச் ஏதாவது இருக்குங்களா?
இல்லை எல்லா பக்கம் எல்லா ஊர்லேயும் டீலர் இருக்கும். நீங்கள் எந்த ஊர்னு சொன்னீங்கன்னா அங்கே பக்கத்தில் டீலர் இருக்காங்க, அவங்கள்ட்ட கூப்பிட்டு சொல்லிடுவோம். அவங்க வந்து உங்களை சர்வீஸ் பண்ணி கொடுத்துருவாங்க.
இப்போ ஏதோ ஒரு சின்ன பொருள் தேவைன்னாலும் நாங்கள் எப்படி சார்
இதெல்லாம் நாங்கள் குரியரில் வந்து பண்ணிகிட்ருக்குறோம்.
கொரியரில் ஃபோன்
ஆமாங்க, ரெகுலர் சர்வீஸ் வந்து குரியரில் வந்து பண்ணிகிட்ருக்குறோம். நீங்கள் ஒரு 10 கனெக்டர் கேட்டிங்கனாலும் நான் உங்களுக்கு அனுப்பிச்சுடுவோம், வீட்டுக்கு அனுப்பிச்சுட்ருவோம்.
வந்து ஃபோன் பண்ணி ஆர்டர் கொடுக்கணும். இல்லை ஏதாவது நம்ம
ஃபோன் பண்ணி வெப்சைட் இருக்குது, வெப்சைட்டில் நீங்கள் ஆர்டர் கொடுத்துக்கலாம். ஆமாம், KSNM website போனீங்கன்னா அதில் எல்லா ஆஃபர் இருக்குமோ, அதுலேயே பேமெண்ட் பண்ணி அது நீங்கள் அதுலேயே ஆர்டர் கொடுத்துக்கலாம் எல்லாமே.
ஆர்டர் கொடுத்தீங்கன்னா
ஆமாம்,
நம்ம ஆர்டர் கொடுத்தா எத்தனை நாளில் டெலிவரி?
ஆர்டர் நாங்கள் உடனே இன்றைக்கி காலையில் கொடுத்தீங்கன்னா 3 மணிக்கு எதாக இருந்தாலும் கொடுத்துருவோம். நான் உடனே அன்னைக்கே புக் பண்ணிடுவோம். ஒரு நாள் ரெண்டாவது நாள் வீட்டு மாடி தோட்டம், வீட்டு தோட்டம் அதுக்கு எல்லாமே தனித்தனியாக கிட்டு வச்சுருக்குறோம். எல்லாமே பண்ணி கொடுத்துடலாம்.